முக்தி ஸ்திதி எல்லா ஜனங்களுக்கும் உண்டு. பிரபஞ்ச வாழ்க்கையையும் சம்சாரத்தையும் கவனித்தால் மானிட வர்க்கங்கள் மூன்று முக்கிய பிரிவுகளாக பிரிக்கப்படும். அதாவது உத்தம, மத்திம, அதமமென்று. இந்த மூன்று பிரிவுகள் மறுபடியும் ஒவ்வொன்றும் மூன்று கிளைப் பிரிவுகளாக, அதாவது சாத்வீக, ராஜச, தாமசமென்று பிரிக்கப்படலாம். இந்த பிரிவுகளில் அடங்கப்பட்ட ஒவ்வொரு ஜனக்கூட்டங்களும் அவரவர்களின் குணம், செயல், சம்சார ஈடுபாடுகளையொத்து வெகு சீக்கிரமோ அல்லது கொஞ்சம் தாமதித்தோ அல்லது வெகு காலம் தாமதித்தோ சம்சாரத்திலிருந்து விடுபட்டு மோட்சத்தை அடைகிறார்கள். ஆகவே ஒவ்வொரு மனிதனும் காலக்கிரமத்தில் மோட்சத்தை அடைவது நிச்சயம். ஒருவருக்கொருவரில் உள்ள வித்தியாசம் காலத்தில்தானே தவிர பதவியில் இல்லை. அப்படி இருந்தும் இந்த கதியை அடையும் வரையில் சம்சாரத்தில் சுழன்று திண்டாட வேண்டியிருப்பதால் நம்முடைய எத்தனங்களெல்லாம் இந்த பதவியை கூடிய சீக்கிரம் அடையும் பொருட்டு செய்யப்பட வேண்டும். இந்த சம்சாரமாவது ஏற்கனவே சொன்னபடி கர்மாவினால் ஏற்பட்டது. கர்மாவோ கர்த்தாவை தவிர்த்து தனி சொரூபமாக இல்லை. பூவும் வாசனையும் போலவும் சமுத்திரமும் அலையும் போலவும் கர்த்தாவும் கர்மாவும் கூட ஏக காலம் உதித்து விஸ்தரித்து அழிந்து சம்சார தோற்றம் நடைபெற்று வருகிறது. ஆகையால் மனதின் இயக்கம்தான் கர்மாக்களுக்கு காரணமாகின்றது. இக்கர்மாக்களே மறுபடியும் மனதிற்கு சஞ்சலம் ஏற்பட காரணமாகின்றன. ஆகவே ஒன்றைத் தழுவி மற்றொன்று விஸ்தரிக்கின்றது. கர்மா நாசமடைந்தால் மனஸ் நாசமடையும். மனசு நாசமடைந்தால் கர்மாவுக்கு நாசம். மனசு சங்கல்ப சொரூபம். சங்கல்பமென்பது அசைவின் சொரூபம். இந்த அசைவினால் ஏற்படும் கிரியைகள் எல்லாம் பாவனையின் பலன்களே. இவ்வாறு வசிஷ்டர் சொல்லி முடித்தவுடன் ராமன் கேட்டான், முனி சிரேஷ்டரே, சங்கல்ப ரூபமாகிய மனஸ் ஜட சம்பந்தமான விஷயங்களில் எப்படி நிலை பெற்றது என்பதை எனக்கு விளக்கிச் சொல்வீராக என்று கேட்டான். ராமன் இப்படி கேட்டவுடன் அதற்கு வசிஷ்டர், மனஸ் சஞ்சல சொரூபம் என்று இதுவரை சொன்னோம். சஞ்சலம் ஏற்பட காரணம் என்ன? தான் யாரென்று அறியாமையே சஞ்சலத்திற்கு காரணம். இந்த சந்தேகத்தினால் ஒவ்வொரு பொருளிலும் தானிருப்பதாக பாவித்து அதில் தன்னை கண்டு அதிலேயே சிக்கிக் கொள்கிறது.
இப்படி எல்லா பொருள்களிலும் பற்றுதல் அடைந்து அவைகளாகவே மாறிவிடுகிறது. இதனால் ஜடத்தன்மை வேரூன்றிவிட்டது. இப்படியின்றி தான் யாரென்ற வாஸ்தவ ஞானம் ஏற்பட்டு சந்தேகமின்றி இருக்குமானால் மனதுக்கு சஞ்சலமேது? ஆதலால் தன் சுயநிலையாகிய சாந்தத்தில் அது நிலைத்து நிற்கும். ஆகையால் அஞ்ஞானமே சஞ்சலத்திற்கு காரணம். இச்சஞ்சலங்களே கிரியை, கர்மா, வாசனை என்பவைகளாக ஏற்படுகின்றன. எவ்வித கிரியைகளும் மனதின் ஏவலின்றி ஏற்பட முடியாது. ஆகவே சுத்த சம்வித்தே ஒரு களங்கத்தினால் மனசென்ற நிலைக்கு வந்தது. இந்த மனஸ் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒருமுகமாகி ஒரு நிச்சயத்தை அடையும் பொழுது புத்தி என்று சொல்லப்படுகின்றது. மனசுக்கு நான் என்ற பாவம் ஏற்பட்ட பொழுது அகங்காரம் என்று சொல்லப்படும். ஒரு பாலனைப் போல் பல விஷயங்களில் சஞ்சலப்பட்டால் அப்பொழுது சித்தம் என்று சொல்லப்படும். இவ்விதமே கர்மம், கற்பனை, ஸ்மிருதி, வாசனை என்று சமயத்திற்கேற்றபடி பலவேறு நாமங்களால் வழங்கி வருகிறது. இருப்பது சுத்த சம்வித் ஒன்றேயாகினும் இரண்டு என்ற பாவம்தான் பூரணமாக உணரப்படுகிறது. இதுதான் வித்தை என்று அஞ்ஞானத்தால் சொல்லப்படுகிறது. இதைக் கேட்ட ராமன், உங்கள் உபதேசத்திலிருந்து மனஸ் ஜடமா அல்லது அஜடமாவென்ற நிச்சயம் ஏற்படவில்லை. இதை தெளிவுபடுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன் என்றான். இதற்கு வசிஷ்டர், அது இரண்டுமான தோற்றத்தையுடையது. ஆகையால் இரண்டிற்கும் நடுவிலுள்ள தன்மை என்றே சொல்ல வேண்டும். இதுவோ அதுவோவென்ற நிச்சயம் தனக்கு ஏற்படாமல் ஆதலால் இங்கும் அங்கும் ஊஞ்சலாடி திகைத்து நிற்பதைத்தான் மனசென்று சொல்லுகிறோம். இதர கொள்கைகளாகிய நியாய, வைசேஷிக, சாங்கிய, ஜைமினி, புத்த சமயத்தவர்களால் இந்த மனசின் சொரூபம் வெவ்வேறு விதமாகச் சொல்லப்படுகின்றது. ஆனால் இக்கொள்கைகள் யாவும் புத்திக்கோ யுக்திக்கோ ஒப்பவில்லை. ஆகையால் இங்கே ஒரே ரூபமாக விஸ்தரித்துச் சொல்லப்பட்டதை மனதில் வாங்கிக் கொள்ளவும் சுருக்கிச் சொல்வோமாகில், மனஸ் ஜடமாக இருந்தால் சம்சாரத்திற்கு காரணமாக இருக்க முடியாது. அஜடமாக இருந்தாலும் அப்படியே. சேதன தன்மையுள்ள சிலந்திப்பூச்சி எப்படி ஜடமாகிய நூலை தன் தேகத்திலிருந்து வெளிப்படுத்தியும் பிறகு தன்னுள் இழுத்து கொள்ளவும் செய்கிறதோ, அதுபோலவே சுத்த சம்வித்தானது இப்பிரபஞ்சத்தை தன்னிடம் தோற்ற வைக்கவும் மறைக்கவும் செய்கிறது. காண்கிற புருஷனும் மறைக்கின்ற புருஷனும் இம்மனசே. ஆகவே இந்த மனஸ்தான் தேவர்கள், யட்சர்கள், அசுரர்கள், கின்னரர்கள், மனிதர் என்றெல்லாம் விஸ்தரித்து தன்னையே வெவ்வேறாக கருதி அவ்விதமே கண்டு அனுபவித்து பிறகு சஞ்சலித்து துக்கித்து கடைசியாக விவேகம் தோன்றி ஆத்மாவை அடைகிறது. ஆத்மாதான் சத்தியம், சாசுவதம், பரமசுகம். இதிலிருந்து தோன்றிய மனதோ சிருஷ்டிப்பதிலும் நாசமடைதலிலுமே சுழலுகின்றது. ஆகையால் மனம் க்ஷீணித்தால் ஆத்ம லாபம். இந்த மனசைதான் சித்தாகாசம், சிதாகாசம், ஆகாசம் என்று மூவிதமாக ஞானமடையாதவர்களுக்குச் சொல்லப்படும். ஆனால் வாஸ்தவத்தில் ஞானிகள் அறிந்தபடி அது ஒரே சொரூபமுடையது. இடம் காலங்களை தழுவி வெவ்வேறு பெயரால் அழைக்கப்படலாம்.